Welcome. You are வாட்சிங். Welcome to my channel. அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் ஆன்மீக பயணம் சென்னையை அடுத்த மாங்காட்டில் எழுந்தருளியுள்ள தவம் புரிந்து வரும் அம்மன் காமாட்சி அம்மனின் தல வரலாறு. நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி தரும் அந்த தாயின் ஆறு வார வழிபாட்டு முறை என்ன, ஏன் இங்கே ஸ்ரீ சக்கரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோவில் செல்வதற்கு முன் நமது சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் செய்துவிடுங்கள். மாங்காடு காமாட்சி அம்மன் ஆலயம் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த திருத்தலமாகும். இதன் வரலாறு மற்றும் வழிபாட்டு பலன்கள் பற்றி இப்போது தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை கைலாயத்தில் பார்வதி தேவி சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக மூடினாள். இதனால் பிரபஞ்சமே இருளில் மூழ்கியது. இந்த தவறால் கோபமடைந்த சிவன் பார்வதியை பூலோகத்தில் பிறந்து தவம் செய்ய அனுப்பினார். சிவனின் ஆணைப்படி பார்வதி தேவி பூலோகத்தில் மாமரங்கள் நிறைந்த இந்த பகுதிக்கு, அதாவது மாங்காடுக்கு வந்து ஐந்து நெருப்பு குண்டங்களுக்கு நடுவில், அதாவது பஞ்சாக்னி ஒற்றை காலில் நின்று கடந்தவம் புரிந்தார். அம்மனின் தவத்திற்கு மெச்சிய சிவன் அவரை திருமணம் செய்ய இசைந்தார். ஆனால் மாங்காட்டில் அல்லாமல் காஞ்சிபுரத்தில் திருமணம் நடக்கும் என அருளினார். அதன்பின் அம்மன் காஞ்சிபுரம் சென்று சிவனை மணந்தார். அம்மன் அவசரமாக காஞ்சிபுரம் சென்றபோது அவர் வளர்த்த அக்னி குண்டங்கள் அணையாமல் வெப்பத்தை உமிழ்ந்து கொண்டிருந்தது. இந்த பகுதியை குளிர்விக்க ஆதிசங்கரர் இங்கு வந்து எட்டு வகையான மூலிகைகளால் ஆன அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரத்தை நிறுவினார். இன்றும் இந்த கோவிலில் இந்த ஸ்ரீ சக்கரத்திற்கே முக்கிய பூஜை நடைபெறுகிறது. கன்னி பெண்கள் மற்றும் ஆடவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் திருமண தடைகள் விலகி விரைவில் திருமணம் கூடி வரும் என்பது ஐதீகம். குழந்தை வரம் வேண்டுவோர் இங்குள்ள மரத்தில் தொட்டில் கட்டி வேண்டினால் பலன் கிடைக்கும். சுக்கிராசாரியர் இங்கு வழிபட்டு கண் பார்வை பெற்றதாக வரலாறு உள்ளது. கண் சம்பந்தப்பட்ட கோளாறு நீங்கும் என நம்பப்படுகிறது.
அம்மனை வழிபாடு செய்வதன் மூலம் ஜாதகத்தில் உள்ள கிரகதோஷங்கள், குறிப்பாக ராகு கேது தோஷங்கள் நீங்கும். இக்கோவிலில் ஆறு வார வழிபாடு மிகவும் பிரசித்தி பெற்றது. இதை செய்வதால் நினைத்த காரியம் அப்படியே நிறைவேறும். முக்கிய குறிப்பு, இங்குள்ள மூலவர் ஸ்ரீசக்கரம் மூலிகைகளால் ஆனது என்பதால் இதற்கு அபிஷேகம் கிடையாது. குங்கும அர்ச்சனை மட்டுமே மிகவும் விசேஷமானது. மாங்காடு ஆறு வார வழிபாட்டு முறை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம். முதல் வாரம் வரும்போது ரெண்டு எலுமிச்சை பழம் கொண்டு வர வேண்டும். அம்மனின் பாதத்தில் வைத்து பூஜித்து ஒரு பழத்தை அவர்கள் திரும்ப தருவார்கள். அந்த பழத்தை வீட்டிற்கு எடுத்து வந்து பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். இதேபோல் அடுத்தடுத்த வாரங்களில் அதே கிழமையில் தொடர்ந்து ஆறு வாரங்கள் வந்து அம்மனை தரிசிக்க வேண்டும். ஆறாவது வாரம் வேண்டுதல் நிறைவேறியவுடன் அல்லது வழிபாடு முடிந்தவுடன் அம்மனுக்கு பால் அபிஷேகம் அல்லது அர்ச்சனை செய்து வழிபாட்டை நிறைவு செய்யலாம். திருமண தடை உள்ளவர்கள் அல்லது தீராத வேண்டுதல் உள்ளவர்கள் இந்த ஆறு வார வழிபாட்டை நம்பிக்கையுடன் செய்யலாம். மாங்காடு காமாட்சி அம்மனின் இந்த வரலாறு மற்றும் வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். நீங்களும் நம்பிக்கையுடன் அந்த தாயை வேண்டி ஆறு வார வழிபாட்டை தொடங்கி உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்களை காணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.